ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நியூஸில் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டேன். நாற்பது நண்பர்கள் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு உயிர் இழந்திருக்காங்க. இந்த கள்ளச்சாராயத்தில் யூஸ்வலி மெத்தனால்னு சொல்கிற ஆபத்தான ஒரு பொருள் தான் ஆட் பண்ணுவாங்க. அது நமக்கு கண் பார்வை போயிடும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும், லிவர் ப்ராப்ளம் வரும், கிட்னி ப்ராப்ளம் வந்து ஃபைனலி பேஷண்ட் டெத் ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கள்ளச்சாராயத்திலேருந்து த தவிர்க்க பாருங்கள். அதிகமாக இந்த ஆல்கஹால் அடிக்ஷன் இருக்கிறவங்க அவங்கள ரெகுலராக ஒரு செக்கப் டாக்டர்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணணும். அஞ்சு காமனண்டாக அவங்க ட்ரீட்டப் ஆகணும். ஒன்று, ஒரு லிவர் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அவங்களோட லிவர் செக் பண்ணிக்கணும். அவங்களோட ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு பார்த்து அவங்களோட ஆல்கஹால் டி அடிக்ஷன், ஆல்கஹால் அப்படின்னு நம்ம விடுதலை ஆகுறது அப்படின்னு அவங்கள பார்த்து ஹெல்ப் கேட்டுக்கணும். ஒரு டயட்டிஷியனை பார்த்து என்னென்ன ஃபுட் சாப்பாடு சாப்பிடணும், ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்காக என்னெல்லாம் life style healthy life style வாழணும், ஒரு ட்ரெயினரை பார்த்து என்னெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபைவ், வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நம்மளோட கிளினிக்கில் நம்ம ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்சாக அஞ்சு டாக்டர்ஸை வச்சு அஞ்சு ட்ரெயின் பர்சனை வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் கல்லீரல் குடிப்பழக்கத்தினால ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருந்தால் கூட அதுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் வழி அது சரி பண்ணுறோம். யூஸ்வலி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் வழியாகவும் இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கொடுக்கப்படுகிறது.